அரியலூர் சிறுகடம்பூர் செல்லியம்மன் கோவில் தேர் திருவிழா. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்து சிறுகடம்பூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற செல்லியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு கடந்த 200 ஆண்டுகளுக்கும் மேலாக தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த திங்கட்கிழமை 13ஆம் தேதி ஐயனார் கோவில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 14ஆம் தேதி செல்லியம்மன் மாரியம்மனுக்கு காப்பு கட்டி நாள்தோறும் செல்லியம்மன் சிங்க வாகனத்திலும் மாரியம்மன் மயில் வாகனத்திலும் காலை மாலை இரண்டு வேளைகளையும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருவிழாவின் 5ஆம் நாள் மாரித்தேர் விழாவும் 7ஆம் நாள் பூத்தேரோட்டம் விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் தேர்கட்டும் பணியில் ஈடுபட்டனர். கூலி ஆட்கள் இல்லாமல் சிறுகடம்பூர் கிராமங்களே இணைந்து தேரின் அனைத்து கட்டுமான பணிகளை மேற்கொண்டு தேரினை இழுத்து செல்வது இந்த ஊர் தேர் திருவிழாவின் தனி சிறப்பாகும். அதன்படி தேர் கட்டுமான பணிகள் முடிந்த தேர் வண்ண துணிகளால் அலங்கரிக்கப்பட்டது. விவசாயிகள் விவசாயம் செழிக்க வேண்டி தங்களது நிலங்களில் வளர்ந்த முந்திரி, மா, பாலா ஆகியவற்றை கயிற்றுகளில் சேர்த்து தேரில் கட்டி தொங்கவிட்டனர். அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட செல்லியம்மனையும் மாரியம்மனையும் அருகருகே தேரில் ஏற்றி அமர்த்தினார்கள். அதன் பின்னர் காலை 10 மணிக்கு தேர் பொதுமக்களால் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. ஏரிக்கரையில் உள்ள செல்லியம்மன் கோவில் சன்னதியிலிருந்து சிறுதேரில் விநாயகர் முன்னே செல்ல புறப்பட்ட தேர் பிள்ளையார் கோவில், மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட தேரோடும் முக்கிய வீதிகள் வழியாக மாலை சன்னதியை வந்தடைந்தது. தேரினை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தேர் சன்னதியை அடைந்ததும் ஆண்கள் கோவிலை அங்க பிரதேசனமும் பெண்கள் நடை கும்பிட்டு போட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான போலீஸ் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
சிறுகடம்பூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் விநாயகர், செல்லியம்மன், மாரியம்மன் ஆகிய தேவதைகளுக்கு கடந்த 13/5/2024 அன்று கொடியேற்றத்துடன் விழா இனிதே துவங்கியது. அன்றிலிருந்து இன்று வரை 8 நாட்களும் இரவு பகலாக சாமி வீதி உலா வந்தது. சாமி வரும்போது மக்கள் அனைவரும் வழிபட்டனர். இன்று 9ஆம் நாள் தேர் தேரோட்டம். இந்த தேரோட்டத்தினமானது காலை 9 மணிக்கு வடம் பிடிக்கப்பட்டு சுற்று வட்டார பகுதி பொதுமக்கள் அனைவரும் ஆயிரக்கணக்கான மக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இந்த ஊரின் சிறப்பானது என்னவென்றால், இந்த ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தினில் சிறுகடம்பூர் கிராமத்தில் மட்டும்தான் செல்லியம்மனும் மாரியம்மனும் ஒன்று சேர்ந்து தேரில் வீதி உலா வருவது வழக்கம். அதேபோல் இன்று தேரோட்டமானது வரும்பொழுது கேரளாவினுடைய புகழ் செண்டை மேளம் முழங்க, வான வேடிக்கையுடன் மேளதாளம் முழங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த தேரில் இந்த ஊர் பொதுமக்களாகிய அனைவரும் தங்களுடைய விளைநிலங்களில் விளைந்த மா, பலா, தென்னை போன்றவற்றை, முந்திரி பழம் போன்றவற்றை தேரில் கட்டி அலங்கரித்து வழிபட்டு வருகின்றனர். அத்தோடு இல்லாமல் இந்த தேரானது பவனி வரும்பொழுது ஊர் பொதுமக்களாகிய அனைவரும் இன்று அன்னதானம் வழங்கியும் நீர்மோர் கொடுத்தும் தண்ணீர் பாட்டில் வழங்கியும் இளைஞர்களாகிய அனைவரும் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். அத்தோடும் இல்லாமல் இந்த ஊரின் தெரு சந்திப்பில் ஒவ்வொரு தெருவிலும் அந்த சந்திப்புக்கு உட்பட்ட மக்கள் அனைவரும் பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். அத்தோடும் இல்லாமல் செல்லியம்மன் ஆகிய காளி அதேபோல் இந்த தேர் திருவிழாவானது இன்று மாலை 6 அல்லது 7 மணிக்கு தங்களுடைய இருப்பிடத்தை சென்றடையும். இருப்பிடத்தை சென்றடைந்தவுடன் இவ்வூர் பொதுமக்களும் வெளியூர் பொதுமக்கள் அனைவரும் ஆண்கள் வந்து அங்க பிரதட்சணமும் பெண்கள் வந்து நடைகும்பிடும் போட்டு தங்களுடைய நேர்த்திக்கடனை செய்வார்கள். அன்று இரவு நாடக கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட பள்ளு பாடப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கராசு, சிறுகடம்பூர்.